என்னுடைய சோசியல் மீடியாவில் இதுவரை காலமும் நான் போடக்கூடிய வீடியோக்களை பார்த்து எனக்கு உங்கள் சப்போர்ட்டை தந்துட்டு இருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட நான் இப்போ போடக்கூடிய இந்த வீடியோ வந்து மிகவும் ஒரு முக்கியமான வீடியோங்கிறதால உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த வீடியோவை நீங்களும் முழுசாக பாருங்கள். இலங்கையில் வந்து இப்போ கரையோர பிரதேசங்கள் வெள்ளத்தால் மூழ்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு அபாய நிலையில் இலங்கை கரையோர பிரதேசங்கள் வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்மளால் ஏழுமான உதவிகளை வெளிநாட்டில் இருக்கிற அன்பான உறவுகளாக இருக்கலாம், இல்லை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கலாம், எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள்கிட்ட நான் ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று வச்சுக்கிறேன். உங்களால் முடியுமான உதவிகளை இந்த மக்களுக்கு செய்ய பாருங்க. அது உங்கள் ஊராக இருக்கலாம், இல்லை உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊராக இருக்கலாம், இல்லை நம்ம நாட்டில் எந்த ஒரு குட்டி கிராமமாக கூட இருக்கலாம். அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு உங்களால் ஏழுமான உதவிகளை இறைவன்ட திருப்தியை நாடி செய்ய பாருங்க. இந்த டைம்ல அரசியல் பேசிட்டு இருக்காம நல்ல எண்ணத்தோட நம்மட உறவுகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பாதிக்கப்பட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேளை உணவாவது நாம கொடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தோட கொடுக்க பாருங்க. ஏண்டா இப்ப வந்து நான் வந்து இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல கல்குடா தொகுதியை சேர்ந்தவன். என்னுடைய கல்குடா தொகுதியில காவத்தமுனை எனும் கிராமம் வந்து 80% வெள்ளத்தால மூழ்கப்பட்டுட்டு இன்னும் தண்ணி வந்து கூடுதலா ஏறிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஈவினிங் தான் சரியான ஒரு ரிசல்ட் தெரியும் எந்த அளவுக்கு அந்த ஊர் வந்து பாதிக்கப்படும்ட்டு. அந்த வகையில அங்க இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் வந்து இப்பொழுது உணவுக்கு வந்து மிகவும் கஷ்டப்படுறாங்க. உங்களால ஏழுமான அளவுக்கு இந்த மக்களுக்கு ஒருத்தர் வந்து ஒரு வேளை உணவாவது கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க நம்பிக்கையானவங்களுக்கு பணத்தை அனுப்பி அவங்க மூலமா செய்ய பாருங்க. இல்ல நாட்டுல இருக்கிறவங்களா இருந்தா நீங்க போய் அந்த இடத்துல கொடுக்க பாருங்க. எங்கட கிராமத்துல வந்து நாங்க ஒரு அமைப்பு ஒன்றை நடத்திட்டு இருக்கோம். கடந்த 5 வருடமாக ஒரு விமர்சனமும் இல்லாம நல்ல முறையில் நடத்திட்டு இருக்கோம். நீங்க ஒரு வேளை உணவாவது கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தா எங்களோட அமைப்பை தொடர்பு கொண்டு அவங்க மூலமாகவும் உதவிகளை செய்யலாம். நான் இந்த வீடியோவில் எங்களோட அமைப்பினருடைய ஃபோன் நம்பரை போட்டு விடுறேன். அவங்கள தொடர்பு கொண்டு நீங்க தேவையான உதவிகளை செய்யலாம். பெரிய அளவுல செய்யலைனாலும் பிரச்சனை இல்லை. நம்மளால ஏழுமான சிறிய உதவியாக இருந்தாலும் அதை நம்ம மேக்சிமம் ட்ரை பண்ணி செய்ய பார்ப்போம். ஏன்னா நாம இன்றைக்கு 3 வேளை சாப்பிட்டு நல்லா இருக்கோம்டா, நல்லா இருக்கிறவங்களை கொண்டு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி நடக்கணுங்கிறதுக்காகத்தான் இறைவன் நம்மளை நல்லா வச்சிருக்கான். ஸோ அந்த வகையில் இறைவனோட திருப்பொருத்தத்தை நாடி ஏழுமான உதவிகளை செய்யுங்க. ஊர் நிலவரத்தை வீடியோவாக பதிவு செய்கிறேன், நீங்களும் பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபர்சான்.
இஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு 80 வீதமான குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டுட்டு.
ஆஹா.
நாம பார்த்த 2011ல பெரிய வெள்ளம் ஒன்று வந்துச்சு.
ம்.
அந்த 2011 வெள்ளத்தை விட இப்ப தண்ணி கூடுற வீதம் வந்து கூடுதலா இருக்கு. இப்ப நாங்க நேற்று இரவு வந்து டிராக்டர் ஏற்பாடு செஞ்சு நைட் ஃபுல்லா ரோன் போய் வந்து நிறைய பேர் எமர்ஜென்சியா அழைப்புக்கு நாம கண்டெக்ட் நம்பர்கள் போட்டிருந்தோம்.
நல்லா. ஆஹா.
அதே மாதிரி நிறைய பேர் கோல் அடிச்சாங்க. நிறைய குடும்பங்களை வந்து நாங்க அந்த வெள்ள நீர்ல இருந்து எந்த அளவுக்குன்னு செஞ்சா இடுப்பளவுக்கு வீடுகள்ல தண்ணி இரவே ஏறிட்டு 9-10 மணி அந்த டைமுக்கே வந்து வீடுகள்ல வந்து போர்டர் ஏரியா வளைச்சிருக்கிற அந்த போர்டர் ஏரியாவுக்கு வந்து தண்ணி கூடிட்டு அந்த இடத்த வந்து நாங்க அமைப்பால வந்து டிராக்டர் ஏற்பாடு செஞ்சு நிறைய பேரை ஏற்றி வந்து ஸ்கூலுக்கு நிறைய பேரை இறக்கினோம்.
ம். ஆஹா. ம்.
அதே மாதிரி மற்ற மற்ற அவங்களோட குடும்பங்கள் அந்த இடங்கள்லையும் வந்து அவங்க சொல்ற இடங்கள்ல இறக்கிட்டோம்.
ம். ம்ஹும்.
இப்ப நேற்றிரவு அந்த நிலப்பாடை பார்க்கக்கூடிய தண்ணி வேகமாக கூடிச்சு.
ம்ஹும்.
நிறைய பேர்ட்ட சென்று நாங்க நேற்றிரவை வந்து வெளியாகணும்னு சொல்லி குறிப்பிட்ட குடும்பங்கள் வந்து தண்ணி காலையில குறைஞ்சிரும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க.
ம்.
ஆனா தண்ணி குறையல.
ம்ஹும்.
நேற்று இருந்ததை விட இப்ப வந்து கடும் கூடுதலா இருக்கு. இப்ப சொன்னா ஆத்துல தண்ணி இழுத்து ஓடுற அளவுக்கு இப்ப இல்ல. ஆத்துல முக்கி அந்த தண்ணியெல்லாம் வந்து இப்ப ஊருக்குள்ளதான் வந்து ஃபுல்லா பரவிட்டு இருக்கு. ஒரு ஒரு பக்கத்துலயும் பரவுது. இந்தியால ஆத்து சைடுல அதே மாதிரி அங்கால இறால்வாடி, அதே மாதிரி இந்தியால குளங்கள், அப்படி மூன்று பக்கத்தாலையும் வந்து இந்த வெள்ள நீர் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. நிலப்பாடு தான் வந்து தொடர்ச்சி அறிக்கை.
இப்ப ஆக மொத்தம் காவத்தமுனை கிராமம் 80% மட்டும் அப்படி வெள்ளத்தால மூழ்கப்பட்டுட்டு.
80% வெள்ளத்தால மூழ்கப்பட்டுட்டு அடியேரியா மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கு ஜனாசா உண்டு. ஜனாசா வீடும் வந்து ஜனாசா வீட்டுல முழங்காலுக்கு மேல தண்ணி. அந்த ஜனாசா வந்து இங்க மையவாடில அடக்கியல. அந்த ஜனாசா வந்து இப்ப வாழைச்சேனைக்கு ஹைராத்துல அடக்கப்படும் நினைக்கிறேன்.
ம்ஹும். ம்ஹும்.
வாழைச்சேனைக்கு போகுது ஜனாசா.
ம்.
வீட்டுலயும் வந்து தண்ணி. அதுல வந்து ஆட்கள் வந்து வெளியாயிட்டாங்க. அடக்கக்கூடிய ஏற்பாடு மையவாடி நாங்க வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றோம்.
ம். இப்ப நம்மட உதவும் உள்ளங்கள் அமைப்பால என்னென்ன பணிகள் செஞ்சிட்டு இருக்கீங்க?
மையவாடி
முதல் கட்டமா இப்ப இந்த பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு என்ன செய்ய போறீங்க?
முதற்கட்டமா வந்து நீ உடைமைகள் விஷயத்தை யோசிக்கிறதை விட இப்ப சாப்பாடு விஷயம் தான் வந்து நாம மெயினா யோசிச்சுக்கேன்டா. மக்களுக்கு வந்து முக்கியமா தொழில் இல்லை.
ம்.
அதே மாதிரி சமைக்கக்கூடிய ஏற்பாடுகளும் இல்லை. வீடுகளும் ஃபுல்லா தண்ணி.
ம்.
அப்படி இருக்கக்குள்ள வந்து சமைக்கக்கூடிய ஏற்பாடுகளும் இல்லை. இப்ப சாப்பாடு ஏற்பாடு செய்து கொடுத்தா நல்ல. இப்போதைக்கு காசு இருந்தாலும் வந்து ஒன்றும் வாங்க எல்லாம் சமைக்க எல்லாம் அப்படி ஒரு நிலப்பாடு.
ம்.
அநேகமா நம்மளோட ஏரியா பொறுத்தவரையில வந்து பின்தங்கிய ஒரு கிராமம் அடிப்படையில வந்து கூடுதலா கூலி தொழிற்காரர்கள் தான் கூட. இந்த அடிப்படையில வந்து நாம சாப்பாடு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் பொருத்தமா இருக்கு. வெளியால இன்னும் குடும்பங்கள் வராம நிறைய குடும்பங்கள் இருக்கு அவங்க அவங்களோட உறவினர்களோட வீடுகள்ல. அதே மாதிரி இப்போ இடம்பெயர்ந்துட்டு இருக்காங்க. இப்ப பின்னரம் தான் வந்து அதுக்கு சரியான ஒரு அப்டேட். அநேகமா ஸ்கூல்லையும் வந்து ஆட்கள் கூட்டத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்ஹும்.
தொடர்ச்சியா வந்து ஆட்கள் வந்துட்டு இருக்கு.
இப்ப நம்மட அமைப்பால ஏதாவது கலெக்ஷன் ஏதாவது செஞ்சிட்டு இருக்கீங்களா?
சில சாப்பாடு ஏற்பாடு
சாப்பாடுகள் கொடுக்கறதுக்குரிய ஏற்பாடுகள்.
முயற்சிகள் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. நாங்களும் பப்ளிஷ் பண்ணிருக்கோம், போஸ்டர் போட்டிருக்கோம். அதே மாதிரி டீம்லையும் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய டொனேஷன் கிடைச்சதுக்கு பிறகு அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யறதுக்கு வந்து நாங்க எந்த டைம் வந்து டீம் வந்து இந்த நாட்டுல ரெடியா இருக்கு.
ம்ஹும்.
அதே மாதிரி அந்த ஃபீல்டு ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு. வெள்ள நீர்ல பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் வந்து கரையேற்றுற ஏற்பாடுகள் வந்து இடம்பெயர்ந்து அவங்க போறதுக்கான அந்த வாகன ஏற்பாடு வந்து நேற்று இரவு இருந்து நாங்க அதுக்குரிய ஏற்பாடுகள் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த சாப்பாடு ஏற்பாடு இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய டொனேஷன் கிடைச்சதுக்கு பின்னால அதுக்குரிய ஏற்பாடுகளை கூடணுமா செய்யறதுக்கு இருக்கு. பூர்த்தியா 80-90% வந்து ஃபுல்லா பூர்த்தியா ஊருக்கு கொடுத்தா நல்லன்னு சொல்லி தான் இப்ப இருக்கிற நிலப்பாடு. எல்லாரும் நிலப்பாடு அப்படிதான் இருக்கு. எல்லாம் வந்து வெளியால போர்டர்ல இருக்கிற தண்ணி வந்து ஊருக்குள்ள அப்படியே உள்ளுக்கு வருது. ஆத்துல இருந்து முட்டி ஆத்துல ஓடிக்க இல்லாம வந்து உள்ளுக்கு வந்தா இப்ப வெள்ளை நீர் வந்து அதிகமா பரவி இருக்கு.
ம். சரி, சரி. நீங்க இந்த ஊர் நிலவரத்த அதிகமா நம்ம ஆட்களோட ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நம்மளோட உறவுகளோடயும் நான் என்னால் இயலுமான அளவுக்கு பேசுறேன். அவங்களால இயலுமான உணவுக்குரிய உதவிகளை அவங்க செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
சார்.
ம். சரி பார்சா, நான் வைக்கிறேன் அப்ப. தொடர்பு கொண்டதுக்கு நன்றி.